salem மாவட்டத்தில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு குழம்பு அப்படின்னு சொன்னால் karuppubeans கத்திரிக்காய் குழம்பு கண்டிப்பாக அதில் இடம்பெறும். குகை சைட் போனீங்கன்னா இன்னமுமே இந்த karuppubeans கத்திரிக்காய் குழம்பு சேல்ஸ்க்கு வச்சுருப்பாங்க. நிறைய பேர் வெளியூர்லேருந்து வரவங்க வாங்கி சாப்பிடுவாங்க. அப்படி சுவை மிகுந்த இந்த karuppubeans கத்திரிக்காய் குழம்பை இப்போ நம்ம brownsundal வச்சு செய்ய போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கிட்ட karuppubeans இல்லை, சென்னையில் இது கிடைக்காது. உங்களுக்கு எங்கேயாவது கிடைச்சதுன்னா வாங்கி இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரெசிபிக்கு போகலாமா? ஒரு குக்கரில் மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்து, வெந்தயம், பெருங்காயம் தாளிச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு பொடி பொடியாக நறுக்கி அதையும் நல்லா தாளிச்சிட்டு, தக்காளி ரெண்டு போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு, கத்திரிக்காய் பொடி பொடியாக நறுக்கி அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு குட்டி லெமன் சைஸு புளி கரைசலையும் அதில் விட்டு வதக்கிடுங்க. brownsundal வேக வச்சு எடுத்தது அதில் போட்டு கலரிட்டு, தேங்காய் ஒரு கால் மூடி, கொத்தமல்லி தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி அதில் விழுதுல கத்திரிக்காய் மேலே ஊற்றி மூணு சவுண்ட் விட்டு இறக்குனீங்கன்னா சூப்பராக சுவையாக சுண்டல் குழம்பு ரெடி ஆகி ட்ரை பண்ணி பாருங்க.